Hi friends, welcome to Joshima Samayal. சுழியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இதை தண்ணியை நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஊற வச்சியும் சேர்த்துக்கலாம், இல்லை ஊற வைக்காமல் அப்படியே செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், நம்ம விருப்பம்தான். ஊற வச்சிங்கன்னா டக்குன்னு வெந்துடும், அதுதான் வித்தியாசம். ஒரு கப் துவரம் பருப்புக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டாவே போதும், நல்லா மலர்ந்து வெந்துடும் இது. இப்போ விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, தண்ணிலாம் எதுவும் இல்லை. இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சப்போஸ் இருந்துச்சுன்னா வடிகட்டிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே தேங்காய் லைட்டாக வேகட்டும். இதை மாதிரி ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு 3/4 கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. இதை நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி இதை அப்படியே ஆறட்டும். இது லைட்டாக குழ குழந்தான் இருக்குது, அதனால் நான் மிக்சியில் போட்டு அரைக்கலை. 1-2 பருப்பு இருந்தால் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலை. உங்களுக்கு சப்போஸ் நைஸாக வேணும்னா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப் மைதா மாவு கரெக்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் கரெக்டாக அரை கப் தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த பதம் இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை மாதிரி ஃபோக்கில் எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஓட்டை எதுவும் வராது. நம்ம கையில் எடுத்து போட்டிங்கன்னா நம்ம கையுடைய இது வந்து அதில் அப்படியே ஒட்டும், அதனால் ஓட்டை வரும். அதனால் ஃபோக்கில் எடுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இது வந்து உள்ளே இருக்கிற பூர்ணம் வந்து நல்லா வெந்திருக்கிறதால இது ஈஸியாக டக்குன்னு வெந்துடும். ஒரு சைடு வெந்தது இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா உருண்டையும் இதே மாதிரி செய்து எடுத்து வச்சுக்கோங்க.
இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதில் இட்லி மாவு இருந்தாலும் இதை மாதிரி டிப் பண்ணி எடுத்து போடுங்க. டேஸ்ட்டு நல்லா சூப்பராக தான் இருக்கும். Okay, bye, thank you friend.